மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
நீ குளிக்கிற வீடியோவை கரெக்டாக கேப்சர் பண்ணியிருக்கானா? பார்ட்டிக்கு நீ வந்தப்ப உன் மேலே வேணும்னே ஜூஸை ஊற்றுனது, அதை காரணம் காட்டி உன்னை ட்ரெஸ்ஸு மாற்ற வைக்க பாத்ரூம் காமிச்சது, இது எல்லாமே என்னோட பிளான் தான். இதுவே முகத்தை மறைச்சு வித்தா அதுக்கு ஒரு ரேட்டு, முகத்தை மறைக்காம வச்சு வித்தா வேற ஒரு ரேட்டு. உனக்கு எப்படி வசதி? இதை நானே பார்க்கறதுக்கு பதிலாக இன்டர்நெட்ல ஷேர் பண்ணா உலகமே பார்க்கும், எனக்கும் நிறைய காசு வரும்.
ஜேபி, என்ன பண்ணிருக்க? ச்சே!
ஓ, டெலிட் பண்ணிட்டியா? சரி சரி சரி. நீ டெலிட் பண்ண அந்த வீடியோ இந்த ஃபோன்லேயும் இருக்கு, பார்க்குறியா? இது மட்டும் இல்லை, இன்னும் என் pen drive, laptop, hard disk எல்லாத்துலேயும் இந்த காப்பி இருக்கு. இதை உன்னால் அழிக்கவே முடியாது அர்ச்சனா. வேணா வெளியே வராம தடுக்க முடியும். அதுவும் நான் சொல்ற மாதிரி ஒன்று செஞ்சாதான்.
ஜேபி, ஏன் இப்படி பண்ற? ப்ளீஸ் அந்த வீடியோவை டெலிட் பண்ணிடு. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இது மட்டும் வெளியில வந்ததுன்னா என் லைஃப் என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? நான் உன் கால்ல கூட விழுறேன். ப்ளீஸ் ஜேபி, அதை டெலிட் பண்ணிடு ப்ளீஸ்.
ஏ சி, அழுகி நிறுத்து, எந்திரி. இங்கே பாரு, இந்த வீடியோ ரிலீஸ் ஆனா உன் லைஃப் என்ன ஆகும்னு எனக்கும் தெரியும். அதனால தான் இதை இன்னும் ரிலீஸ் பண்ணாம உன்னை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன். நீ கேட்குற மாதிரியே இந்த வீடியோவை டெலீட் பண்ண நான் ரெடி. ஆனால் அதுக்கு நீ ஒன்று செய்யணும். யோசிக்கிறியா? சொல்கிறேன். ஒரே ஒரு நாள் நீ என் கூட ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். நீ யாரு, உன் ஃபேமிலி எப்படி, இது எல்லாமே எனக்கு தெரியும். பணமாக கேட்டா அது அஞ்சு நிமிஷத்தில் உன்னால் தந்துட முடியும். ஆனால் அது கிக்கு இல்லை. உன்னையே நீ கொடுக்கறது தான் உன் மானத்தை காப்பாற்ற போகுது. ரெடியாரு, எப்போ எங்கன்னு சீக்கிரம் ஃபோன் பண்ணுறேன்.